ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பார்வதிக்கு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை வந்து வந்துருச்சு. ஏன்னா வந்து பார்வதி எப்போவுமே மீனாவை பற்றி தப்பாக பேச மாட்டாங்க. மீனான்னு இல்லை, யாரையுமே மனசு கஷ்டப்படுற மாதிரி பேச மாட்டாங்க. இப்போ முத்து வந்து இங்கே கிளம்பி வராங்க. பார்வதி யோசிச்சே உட்காந்துட்டு இருக்கும்போது கரெக்டாக முத்து வந்து பெல் அடிக்கிறாங்க. முத்துவை பார்த்ததுமே பார்வதிக்கு வந்து அதிர்ச்சி ஆயிடுது. என்னத்தை வந்தவனை வான்னு கூட சொல்லாமல் அமைதியாக இருக்கீங்க அப்படின்னதும், இல்லைப்பா நீ வருவன்னு நான் எதிர்பார்க்கல, அதனால தான் அப்படின்றாங்க. உள்ள வாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் உள்ளே வராங்க முத்து. வந்தது வந்து உட்காடுறாங்க. காஃபி போடவா அப்படின்றாங்க. அதெல்லாம் எதுவும் வேணாத்த, உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்வதிக்கு அப்பயே கஷ்டமாக இருக்குது. அத்தை நீங்கள் யாரையுமே எப்பயுமே மனசு கஷ்டப்படுற மாதிரி பேச மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களோட பணம் வந்து காணோம் அத்தை, ரெண்டு லட்ச ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்து பார்வதி வந்து பதிலே பேசாமல் இருக்காங்க. இல்லத்த அந்த பணத்தை காணோன்றதோட அந்த பழியை வந்து மீனா மேலே வந்து நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்கிறாங்க. ஆனால் இப்பயும் என்னால் வந்து நம்ப முடியல. கண்டிப்பாக நீங்கள் மீனாவை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். மீனா மேலே அப்படி ஒரு பழியை நீங்கள் போட்டிருக்க மாட்டீங்க. அம்மா வந்து அந்த மாதிரி சொல்கிறது எங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. நீங்கள் வந்து இப்படி சொன்னீங்கன்னு தெரிஞ்சிருந்து தான் மீனா வந்து அழுதுகிட்டே இருக்கா. ஏன்னா அம்மா சொன்னாலும் அதை வந்து அவள் எடுத்துக்கவே மாட்டா. எங்கள் அம்மாவோட குணம் அவளுக்கு நல்லா தெரியும். பார்வதி ஆண்டி என்னை இந்த மாதிரி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவள் அழுதுகிட்டே இருக்கா. அதை பற்றி தான் அத்தை கேட்டு போகலான்னு நான் வந்தேன். அப்படி நிஜமாவே உங்கள் பணம் காணோம் அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கூட கம்ப்ளைண்ட் கொடுங்க அத்தை. ஏன் மீனா மேலேயே கூட கம்ப்ளைண்ட் கொடுங்க, போலீஸ் வந்து விசாரிக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஐயோ முத்து என்னப்பா நீ இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சொல்லுங்க அத்தை என்னதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு முத்து. அப்போ பார்வதி வந்து சொல்கிறாங்க, இல்லை முத்து அந்த பணம் வந்து என் பணமே இல்லை அப்படின்றாங்க. என்னது உங்கள் பணம் இல்லையா? அப்போ அந்த பணம் யாரோட பணம் அத்தை அப்படின்னது பார்வதி வந்து பதிலே சொல்லாமல் இருக்காங்க. உடனே முத்து வந்து கேட்குறாங்க, வக்கீல் இங்கே வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க முத்து. அது வந்துப்பா அப்படின்னதும் சொல்லுங்கத்த வக்கீல் இங்கே வந்தாரா அப்படிங்கும் போது ஆமாம் வந்து வக்கீல் இங்கே வந்தார். அவர் வந்து விஜயாட்ட வந்து கேஸ் வாபஸ் வாங்க சொல்லி சொன்னார். விஜயா வந்து முடியாது அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபாய் பணம் தரேன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் விஜயா வந்து கேஸை வந்து வாபஸ் வாங்கினா அப்படின்னதும், ஓ அப்போ அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு தான் கேஸை வந்து வாபஸ் வாங்கியிருக்காங்க அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாப்பா அந்த பணம் தான் அது, அதை வந்து யார்கிட்டையும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்து வச்சிருந்தா. ஆனால் பணம் இந்த மாதிரி காணாமல் போகும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து சொல்கிறாங்க. சரி த அப்படியே வந்து பணம் காணாமல் போக மாதிரியே இருக்கட்டும். இங்கே வந்து பார்லர் அம்மா வருது போகுது, ஏன் பழக்குரல் கூட தான் வருது போகுது. ஆனால் அவங்க யார் மேலேயும் உங்களுக்கு வந்து சந்தேகம் வரல, மீனா மேலே தான் சந்தேகம் வந்திருக்கு. ஏன்னா மீனா வந்து ஏழை வீட்டு பொண்ணு, அதனால தானே சந்தேகம் வந்திருக்கு அப்படின்னதும் முத்து நான் இப்பயும் சொல்கிறேன், மீனா மேலெல்லாம் எனக்கு எந்த சந்தேகமுமே வந்து கிடையாது. ஏன்னா மீனா வந்து உழைச்சி சம்பாதிக்கிறவ, அவளோட குணம் என்னன்றது எனக்கு வந்து நல்லாவே தெரியும். ஆனால் விஜயா தான் மீனா மேலே வந்து சந்தேகப்படுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி த இருக்கட்டும், இந்த விஷயத்தை வந்து எப்படி டீல் பண்ணுறதுன்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஏன்னா உழைக்கிறவங்களுக்கு ஏழைங்களுக்கு எப்போவுமே மரியாதை இருக்காது, அதுதான் இங்கே வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து வீட்டில் போய் இதை பற்றி பேசிக்கிறேன் அப்படின்றாங்க. உடனே முத்துட்ட வந்து பார்வதி சொல்கிறாங்க, முத்து ஒரு நிமிஷம்ப்பா, எனக்கும் விஜயாக்கும் வந்து முப்பது வருஷம் நட்பு, அவள் வந்து என்னோட உயிர் தோழி, இதனால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. இல்லத்த உங்கள் பேர் இதில் வந்து வெளியில் வராமல் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் தான் இந்த உண்மையை சொன்னீங்கன்னு சொல்லிட்டு நான் அம்மாட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து கிளம்புறாரு. நேராக வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தோடனே மீனா மீனா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. மனோஜ் பார்லர் அம்மாவை கூட்டிகிட்டு வா, ரவி நீயும் வந்து பழக்குரலை கூட்டிகிட்டு வா அப்படின்றாங்க. இந்த ஒரு ஃப்ளோவில் கூட அந்த நிக்நேமை விடாமல் கூப்பிட்றாரு பார்த்தீங்களா, அதுதாங்க நம்ம முத்துவோட ஸ்பெஷாலிட்டி. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வராங்க. அப்பா நீயும் அம்மாவை கூப்பிடுன்றாங்க. ஏன்டா என்ன விஷயம் அப்படின்னதும், இல்லைப்பா ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லணும் கூப்பிடுங்க அப்படின்னதும், என்னம்மா என்னவாங்க அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து கேட்டே வந்து உட்காடுறாங்க. உடனே முத்து வந்து அண்ணாமலை பக்கத்தில் வந்து உட்காடுறாரு. உக்காந்துட்டு, அப்பா இப்போ நான் ஒரு விஷயம் வந்து சொல்ல போகிறேன், அந்த விஷயம் வந்து எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்தது, ஏன் கே கேட்டால் உங்கள் எல்லாருக்குமே கூட அதிர்ச்சியாக தான் இருக்கும், ஆனால் வேறு வழி இல்லை, அந்த தப்பு வந்து நடந்துருச்சு, அந்த தப்புக்கு உண்டான பிராயச்சித்தை வந்து இப்போ நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படின்றாங்க. யாருக்கும் எதுவுமே புரியவே இல்லை. பார்வதி ஆண்டி வீட்டில் பணம் வந்து காணாமல் போனது நிஜம்தான், பார்வதி அத்தையோட பணம் வந்து காணாமல் போயிடுச்சு, அதை வந்து யார் எடுத்தாங்கன்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னது ரோகிணி வந்து திருட்டு மொழி முழிக்கிறாங்க. அப்படியே வந்து ஐயோ உண்மை வேற எதையோ ஒரு கிள புரளியை கிளப்புறானே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு வந்து தோணுது. அந்த பணத்தை எடுத்தது வேற யாருமே இல்லை, சொன்னா நீங்களே நம்ப மாட்டீங்கப்பா, அந்த பணத்தை வந்து மீனா தான் எடுத்திருக்கா அப்படின்றாங்க. உடனே மீனாக்கு வந்து பயங்கர ஷாக் ஆயிடுது. ஏங்க என்னங்க சொல்றீங்க, அத்தை இந்த மாதிரி சொன்னதே என்னால் தாங்க முடியல, நீங்க என்னன்னா நீங்களும் இந்த மாதிரி சொல்றீங்க, என்னை பத்தி தெரிஞ்சுமா நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னதும், மீனா எல்லா உண்மையும் வெளியில வந்துருச்சு, அதனால நீ எதுவுமே பேசாத, அமைதியா இரு அப்படின்ட்டு அப்பா மீனா தான்ப்பா அந்த பணத்தை வந்து எடுத்தா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரோகிணிக்கு ஒரே ஷாக்கு, என்னடா இது இந்த ட்விஸ்ட்டை நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, பேச்சு கூட அந்த மாதிரி சொல்லாத, உங்கள் அம்மா சொன்னதுக்கே நான் வந்து திட்டிகிட்டு இருக்கேன், கண்டிப்பாக எந்த காலத்துலேயும் மீனா வந்து இந்த மாதிரி செஞ்சே இருக்க மாட்டா, என்னால் அதை நம்பவே முடியாது, நான் ஏற்றுக்கவே மாட்டேன், ஏன்னா அது கண்டிப்பாக நடந்திருக்கவே நடந்திருக்காதுன்னு அண்ணாமலை வந்து திட்டுறாரு. உடனே ரவியும் ஸ்ருதியும் வந்து சொல்கிறாங்க, என்ன சொல்கிற நீ, அவங்க அண்ணையெல்லாம் இந்த மாதிரி எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாரு. ஸ்ருதியும் சொல்கிறாங்க, எனக்கு மீனாவை பற்றி நல்லா தெரியும், கண்டிப்பாக மீனா வந்து இந்த பணத்தெல்லாம் எடுத்தே இருக்க மாட்டாங்க, என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. ஆ என்ன சொல்கிறீங்கன்னா அதான் அவனே சொல்கிறான்ல, அவன் பொண்டாட்டி தான் பணம் எடுத்திருக்கான்ட்டு அப்படின்ட்டு மனோஜ் வந்து சொல்கிறாங்க. உடனே விஜயாவுக்கு வந்து அப்படியே கிரீடம் வச்ச மாதிரி ஆகிப்படுது. ஆ அதான் நான் வந்து சொன்னேன்ல, அதான் இப்போ அவனே ஒத்துக்கிட்டான், அந்த குடும்பமே திருட்டு குடும்பம் தானே, அப்போ இவ தான் வந்து பணத்தை வந்து எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. விஜயா இதுக்கு மேலே நீ ஏதாவது பேசுனா நடக்கிறதே வேற, என்னடா நீங்கள் வந்து சொல்லிட்டு இருக்க, யார் மேலே என்ன பழி போடுற, மீனாக்கு வந்து எந்த காலத்துலையும் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்றாங்க. இல்லப்பா மீனா தான்ப்பா எடுத்திருக்கா அப்படின்றாங்க. ஏங்க இதுக்கு நீங்க வந்து என்னை கொன்னே போட்டிருக்கலாம், இப்படி ஒரு வார்த்தையை பார்த்து என்னை பார்த்து சொல்ல உங்களுக்கு எப்படிங்க மனசு வந்தது அப்படின்னு மீனா வந்து அழறாங்க. இல்லை மீனா தப்பு நடந்துருச்சு அப்படின்ட்டு உடனே வந்து முத்து வந்து சொல்றாங்க, அப்பா இப்போ வந்து மீனா தான் பணம் எடுத்திருக்கா, அதனால வந்து பார்வதி அத்தையை வந்து மீனா மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி சொல்லிடலாம், இல்லைன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கிறதுக்கு வேணா அந்த பணத்தை வேணா வந்து கொடுத்துடலாமா? நான் எப்படியாவது அந்த பணத்தை வந்து ரெடி பண்ணிடுறேன். அந்த லட்சம் ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வந்து வாங்கிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ஆண்டிட்ட வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏண்டா மீனா வந்து பணத்தையே எடுக்கல நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னன்னா பணத்தை கொடுத்து கேஸ் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு சொல்ல சொல்கிற, இது வந்து தப்பு இல்லையா? அப்போ பணத்தை கொடுத்துட்டா வந்து கேஸ் வந்து கொடுக்காம வந்து இருந்துட முடியுமா? அவங்க பணம் வந்து காணோன்னா அவங்க கேஸ் கொடுக்கட்டும், ஆனால் மீனா மேலே எந்த கேஸும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அண்ணாமலை. அப்பா நான் சொல்கிறதே உனக்கு புரியல. இப்போ மீனா தான் பணம் எடுத்திருக்கான்னா இப்போ மீனா மேலே வந்து அவங்க கேஸ் கொடுக்காம இருக்கணும்னா அதுக்காக அந்த பணத்தை நம்ம கொடுத்துட்டோன்னு வையேன், அவங்க வந்து கேஸ் கொடுக்க மாட்டாங்கல்ல அப்படின்றாங்க. திரும்ப திரும்ப நீ வந்து அதையே சொல்லிட்டு இருக்காத மொத்தம் மீனா பணத்தை எடுக்கல, அதுவும் மீனா வந்து பணமே எடுக்காதப்போ மீனாக்கு மேலே கேஸ் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதுக்காக வந்து பணத்தை வந்து கொடுக்கணும், அது வந்து அயோக்கியத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆ அப்படின்னா வந்து ஒருத்தவங்க மேலே வந்து கேஸ் கொடுக்காம இருக்கணும் அப்படின்னா அதுக்காக பணம் வாங்குறது தப்பு அப்படிதானப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க முத்து. ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி ஒரு தப்பை தான்ப்பா இங்கே வந்து ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜயாவுக்கு வந்து அப்படியே வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. போச்சு, இவனுக்கு ஏதோ விஷயம் தெரிஞ்சு போச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைப்பா இந்த பணம் காணாமல் போச்சுன்னு சொல்லிட்டு இப்போ மீனா மேலே பழிய போட்டிருக்காங்களே, அது வேற எந்த பணமும் கிடையாது. சத்யாவுக்காக நாங்கள் வக்கீல்கிட்ட கொடுத்த அஞ்சு லட்ச ரூபாய் பணத்தில் அந்த வக்கீல் வந்து கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக அம்மாட்ட போய் பேரம் பேசியிருக்காங்க. அதுக்கு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு அம்மா வந்து அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ சத்யா மேலே இருக்கிற கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக அம்மா வந்து ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கியிருக்காங்க. அந்த பணம் தான்ப்பா இப்போ காணாமல் போயிருக்கு அப்படின்னு முத்து வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து என்னடா சொல்கிற நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாப்பா அப்படின்றாங்க. என்னன்னாப்பா மீனா வந்து கொடுத்த பணத்தை மறுபடியும் மீனாவே திருடிட்டான்னு ஒரு பழியை வந்து போட்டிருக்காங்கப்பா அப்படின்றாரு முத்து. உடனே வந்து பார்த்தீங்கன்னா விஜயா என்னது இது, பணத்தை வந்து வாங்கினியா நீ, பணத்தை வாங்கிட்டு தான் சத்யா மேலே இருந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கினியா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து கேட்குறாங்க. விஜயா வந்து பதிலே பேசாமல் இருக்காங்க. பதிலே பேசாமல் இருக்கும்போது உங்களுக்கு தெரியலையாப்பா, நான் கூட அப்போவே யோசித்தேன் என்னடா திடீர்னு கேஸை வந்து வாபஸ் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் இவங்க பணத்தை வாங்கிட்டு கேஸை வாபஸ் வாங்குவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன விஜயா என்ன வேலை பார்த்து வச்சிருக்க நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நீ வந்து நஷ்ட ஈடு வாங்கின மாதிரி வாங்கியிருக்கே அப்படின்னதும், ஆமாம் நஷ்ட ஈடு தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். இப்போ நான் கேஸ் வாபஸ் வாங்கினதுனால தானே இப்போ அவன் வந்து அவன் காலேஜுக்கு போக முடியுது, படிக்க முடியுது. அவன் வந்து இப்போ சந்தோஷமாக வந்து வீட்டில் வந்து இருக்கான். இல்லைன்னா நான் கேஸை வாபஸ் வாங்காமல் இருந்தால் இந்நேரம் வந்து ஜெயிலில் தானே இருந்திருப்பான். அதுக்கு ஈடு கட்டம் தான் நான் இந்த பணத்தை வந்து வாங்கினேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த பணத்தை வாங்கிட்டு கேஸை வாபஸ் வாங்கினால எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரிப்பா, இவங்க என்னவோ பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் இப்போ இந்த பணத்தை காணாமல் போனதுக்கு மீனா மேலே இவங்க எப்படி பழி போடலாம்? எனக்கு இப்போ அதுக்கான ஒரு விடை வந்து தெரிஞ்சே ஆகணும். அம்மா வந்து மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து நான் மன்னிப்பு கேட்கணுமா? அதுவும் இவட்டியா? என்ன இருந்தாலும் இவ குடும்பமே திருட்டு குடும்பம்ன்றது உண்மை தானே, நான் எதுக்கு இவட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றாங்க. போதும் விஜயா, இன்னொரு தடவை நீ வந்து மீனாவை திருடி அது இதுன்னு சொன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ வந்து அவன் முத்து சொன்னது கரெக்டு தான், நீ மீனா மேலே பழிய போட்டதுக்கு மீனாட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் வந்து இவட்ட மன்னிப்பு கேட்கணுமா? முடியாது முடியாது முடியவே முடியாது அப்படின்றாங்க விஜயா. உடனே வந்து முத்து வந்து சொல்கிறாங்க, அப்பா எனக்கு வந்து நல்லா தெரியும், அம்மா வந்து கண்டிப்பாக மீனாட்ட மன்னிப்பு கேட்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இவங்களால இப்போ எங்களுக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபாய் வந்து கடன் ஆயிருக்கு. இப்போ இந்த ரெண்டு லட்ச ரூபாவையும் மீனா தான் எடுத்திருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனாக்கு அந்த பணத்தை வந்து திருப்பி தர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாங்க. இப்போ நீ வந்து கேஸை வாபஸ் வாங்கினதுக்காக வந்து ரெண்டு லட்ச ரூபாய் வாங்கினல, அதை ஒழுங்காக மீனாக்கு வந்து திருப்பி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்லிடுறாங்க. உடனே விஜயாவுக்கு வந்து ஒரே ஷாக் ஆயிடுது. அதோட நாளை அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன ஆண்டி அவங்க தான் அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா நீங்களும் வந்து வீம்புக்கு பணத்தை திருப்பி தரேன்னு சொல்லி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீம்புக்காக நான் ஒன்றும் பணத்தை திருடி தரேன்னு சொல்லி சொல்லமா, அந்த பூக்காரி கிட்ட போய் நான் வந்து கடனாளியாக வந்து இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் பணத்தை திருப்பி தரேன்னு சொல்கிறேன். இதுக்கு வந்து வேற வழியே கிடையாது, ஒரே வழிதான் இருக்குது அப்படின்றாங்க. என்ன வழி அப்படின்னு மனோஜ் வந்து கேட்கும்போது, நீ வந்து நாளைக்கே வந்து மலேசியாவுக்கு வந்து ஒரு டிக்கெட்டை போடு அப்படின்றாங்க. என்னது மலேசியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு வந்து ஷாக் ஆயிடுது. இப்போ விஜயா வந்து மலேசியாவில் இருக்கிற சம்மந்தி கிட்ட பணத்தை வாங்கி மீனாவுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து ரோகிணி எப்படி சமாளிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒன்று மலேசியாவுக்கு கிளம்பி போகணும், இல்லைன்னா வந்து பணத்தை ஏற்பாடு பண்ணி அப்பா அனுப்புனாங்கன்னு கொடுக்கணும். இப்போ சிட்டிகிட்டையும் ரோகிணியால் கடன் வாங்க முடியாது. ஸோ என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இருந்தாலும் டைரக்டர் வந்து ரோகிணியை காப்பாற்ற ஏதாவது ஒரு பிளான் வச்சிருப்பாரு. அது என்னன்னு நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.